AL-HAFIL THAHIR ATHAYI to give his motivation story to us.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிறர் துன்பத்தை தனது துன்பமாக ஏற்று நடக்கும் பொழுதுதான் அந்த கூட்டத்தில் ஒரு தலைவன் உருவாகுகிறான். ஒரு சின்ன ஸ்டோரி உங்களிடத்துல நான் சொல்ல விரும்புகிறேன். ஒரு உற்சாகத்தை ஊட்டுகின்ற அளவுக்கு நம்மெல்லாம் படிச்சிருப்போம், நிறைய படிச்சிருப்போம். நாலேஜுக்கும் இன்டெலிஜென்ட்டுக்கும் what is the difference between, அது ரெண்டுத்துக்கும் மத்தியில் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னு நம்மள்கிட்ட கேட்டோம் அப்படின்னா நம்ம திகைச்சு தான் நிற்போம். நமக்கெல்லாம் தெரியும், ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் உலகத்திலேயே மிகவும் பிரபலியமான ஒரு விஞ்ஞானி. அவர் அவர் கண்டுபிடிச்சாரு தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டி. உலகத்தில் இருக்க மொத்த விஞ்ஞானங்களையும் கீழே இறக்கி அவரை உயர்த்தியது. ஒரு தடவை அவர் ப்ரெஸ் மீட்டிங்க்கு போகிறாரு, அவரை அழைப்பு வச்சிருக்கிறாங்க. அந்த நேரத்தில் காரில் ஏறி உட்கார்றாரு. பக்கத்தில் இருக்கக்கூடிய டிரைவர் சொல்றாரு, ஐயா நீங்க தான் உலகத்திலேயே மிகப்பெரிய விஞ்ஞானி, உங்கள் அளவிற்கு கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்தவர், ஒரு சிறிய சொல்லிலே நீங்கள் முழு உலகத்தையும் கொண்டு வந்து வைத்து விட்டீர்கள். நான் பார்க்கிறேன், நீங்கள் எங்கெல்லாம் செல்கிறீர்களோ அங்கெல்லாம் உங்களுடைய பயனாளியாக நானே வருகிறேன். நீங்கள் சொல்லிக் கொடுக்கக்கூடிய தோரணைகளை நான் பார்க்கிறேன், உள்வாங்குகிறேன். எனக்கும் தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டி நன்கு புரிந்து விட்டது என்று அந்த டிரைவர் சொல்றாரு. இப்படி சொன்னாங்க அப்படின்னா ஒரு தலைவனாக இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே டென்ஷன் தான் வரும். நான் டிரைவரு ஓட்டுற வேலையை விட்டுட்டு என்னை என்ன தப்பா ஓட்டிக்கிட்டு இருக்கிற. ஆனால் அந்த நேரத்தில் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் பார்த்தாராம், எப்பா நீ என்னுடைய தேரி, அவருடைய எண்ணத்தை பாருங்கள், நான் சொல்லிக் கொடுக்கக்கூடிய தேரி ஒரு டிரைவருக்கு கூட ஈஸியா புரிகிற அளவிற்கு மாறி இருக்குதே அப்படின்னு சொல்லி வியப்புற்று எனக்கு பதிலா நீ போய் அந்த பிரஸ் மீட்டிங்ல போய் பேசு, ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனாக நீயே போய் நின்று போய் பேசுன்னு சொல்லி ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சொன்னாராம். அந்த காலத்துல யாரு கண்டுபிடிச்சாங்களோ அவங்களுடைய பேரு பரவும், ஆனா அவங்களுடைய போட்டோக்கெல்லாம் வெளியில தெரியாது. அப்ப அந்த டிரைவரும் சம்மதிக்கிறார். பிரஸ் மீட்டிங்க்கு போகிறார். பிரஸ் மீட்டிங்ல போய் பேசுறாரு. தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டியை நன்கு விளக்குகிறார். அந்த இடத்துல கடைசி பெஞ்சில் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் உட்கார்ந்து இருக்கிறார். அவர் எல்லாத்தையும் விளக்கு விளக்குன்னு விளக்கி முடித்ததற்கு பிற்பாடு அந்த பிரஸ் மீட்டிங்ல இருக்கிறவங்க இவர் இடத்துல சில கேள்விகளை கேட்கிறாங்க. இவர் பார்த்தாரு, ஏற்கனவே ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சில பேர் கேட்டிருப்பாங்கல்ல, அந்த கேள்விகளுக்கு தோதுவா இதுவும் இருந்தது. இவர் அதே பதிலை எடுத்து உரைக்கிறார். இப்படியே கொஞ்சம் கேள்விகள் முடிந்ததற்கு பிறகு இவருக்கு கடைசியில் இருந்தது ஒரு மிகப்பெரிய ஷாக். கடைசியில் ஒரு கேள்வியை கேட்டாங்களாம். அது ரொம்ப கடினமான கேள்வி, அவ்வளவு சீக்கிரத்தில் யாராலையும் பதில் உரைத்து விட முடியாது. அந்த நேரத்தில் இந்த கேள்வியை கேட்ட உடனே ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் பின்னாடி இருந்து யோசிச்சாராம், இந்த கேள்விக்கு இவன் எப்படி பதில் சொல்ல போறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் நினைச்சுக்கிட்டு இருக்கும் போது இவர் சொன்னாராம், இந்த கேள்வியை போய் என்கிட்ட வந்து கேட்குறீங்களா, இது எவ்வளவு ஈஸியான கொஸ்டின், இந்த கேள்விக்கு பதில பின்னாடி உட்கார்ந்து இருக்கிற என்னோட டிரைவர் சொல்லிடுவாரு, அவர்கிட்ட போய் நீங்க கேட்டுக்கங்கன்னு சொன்னாராம். இதுதான் இன்டெலிஜென்ட். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் அவ்வளவு நேரம் பார்த்தாரு. தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டியை விளக்குகின்ற பொழுது அவரை அவர் விளங்கவில்லை. அவருடைய அந்த இன்டெலிஜென்ட்டான அந்த மூளை அவரை ஒரு இக்கட்டான சூழ்நிலைகளிலே அவர் மாட்டிவிட்டிருக்கின்ற பொழுது எப்படி அவர் எப்படி அவர் தப்பித்தார் என்பதை அந்த நேரத்தில் பார்க்கிறார். இதைத்தான் நம்ம நிறைய நேரத்தில் நம்ம வந்து பார்க்கிறோம். நம்மளுடைய முன்னாடி இருக்கக்கூடிய நம்மளுடைய சிறப்பு அழைப்பாளர்கள் அவர்கள் அனாதை குழந்தைகளையும் அவர்கள் ஊனமுற்ற குழந்தைகளையும் எடுத்து தனது பிள்ளைகளை போன்று அவர்கள் வளர்க்கிறார்கள். தன்னுடைய குழந்தைகள் எப்படி எதிர்காலத்திற்கு யாரிடத்திலும் அவர்கள் அடிமைப்பட்டு விடக்கூடாது, எந்த இடங்களிலும் முடங்கிவிடக் கூடாது என்று நாம் நினைப்போமோ, அவர்கள் சுயநலமின்றி மற்ற குழந்தைகளை கூட தன் குழந்தையை போன்றவர்கள் பார்க்கிறார்கள். நம்மளுடைய குர்ஆனை இறக்குகின்ற முஹம்மது ரசூலுல்லாஹிற்கு அல்லாஹ் குர்ஆனை இறக்கினானே, அதிலே அவன் சொல்கிறான், அலம் யஜிதுக யதீமன் ஃபஆவா, நபிகள் நாயகம் அவர்களே, நீங்கள் கூட யதீம் தான், உங்களை நாம் அனாதையாக பெற்றுக்கொள்ளவில்லையா என்று குர்ஆனிலே கேட்கிறான். அன்று அனாதையாக இருந்த முஹம்மது ரசூலுல்லாஹை கூட உம்மு ஹைமன் என்கின்ற ஒரு பெண்மணி எடுத்து வளர்த்தார்கள் என்பது சரித்திரம். அப்படிப்பட்ட உயர்ந்த சிந்தனையில் தான் அவர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். ஒரு ரெண்டே ரெண்டு சிறுவர்களை பற்றி மட்டும் நான் சொல்லிட்டு நான் விடைபெறுவேன்.
ஒரு ரெண்டு தோழர்கள் இருந்தார்களாம். ஒருத்தன் பேரு காயா, இன்னொருத்தன் பேரு போயா. காயா போயா என்ற இரு சிறுவர்கள். ரெண்டு பேருடைய தாய் வயலிலே வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவங்க தாயார் சொன்னாங்களா, என்னுடைய பிள்ளைங்களே, என் மேல நீங்க ரொம்ப பாசமோட தான் இருப்பீங்க, நான் வேலை செய்யக்கூடிய வயல் இடத்துக்கு நீங்க வராதீங்க, வீட்டிலேயே இருங்கள். நான் எப்பொழுது வயலில் இருந்து ஓய்வு பெறுவேனோ அப்பொழுது உங்களிடத்திலே நான் அன்பு பரிமாற்றுகிறேன் என்பதாக தாய் சொல்றாங்க. ஆனா இந்த ரெண்டு பிள்ளைங்களும் அம்மாவை பார்க்கறதுக்கு ஒரு நாள் ஆசையா இருந்தது. ஓடி வர்றாங்க வயலில். வரும் இடத்துல ஒரு கிணறை போன்ற ஒரு குழி இருக்கிறது, ஆழ்துணை கிணறு என்று சொல்வார்கள் இல்லையா? அதுல இந்த காயா என்கின்ற சிறுவன் விழுந்து விடுகிறார். காயா வயதுல மூத்தவர், போயாவை காட்டிலும் அவர் கொஞ்சம் திடமானவர், அவர் கீழே விழுந்து விடுகிறார். இந்த சம்பவத்தை நான் படிக்கின்ற பொழுது அந்த தாய் வர்றாங்க. வரும் பொழுது அப்படி கதறுறாங்க. கதறி விட்டு என்ன பண்ணுவேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி உதவிக்காக அழைக்க செல்கிறார்கள். இதை நான் படிக்கும் பொழுது நான் உணர்ந்தேன், நான்கு வருடத்திற்கு முன்பு சுஜீத் வில்சன் என்கின்ற ஒரு சிறுவன் ஆழ்துணை கிணறிலே விழுந்த பொழுது அவனுடைய தாயினுடைய அந்த கொதிப்பு, அவனுடைய தாயினுடைய அந்த பதப்பதப்பு மொத்த உலகத்தையுமே குலுக்கிய வரலாறு நமக்கு தெரியும். அந்த நேரத்துல தாய் போயிடுறாங்க. இந்த போயா என்கின்ற அந்த சிறுவன் இருக்கிறாரு, பக்கத்துல பார்க்கிறாரு, ஒரு சின்ன கயிறு இருக்குது, அதை எடுத்து அந்த கிணற்றுக்குள்ளே விழுகிறார். அந்த சிறுவன் எப்படியோ கயிறை பிடிக்கிறான், அப்படி இவன் இழுக்கிறான். போயாவை காட்டிலும் காயா பன்மடங்கு வலி வலிமையானவன். அவனை இழுக்கிறான், இழுக்கிறான், இழுக்கிறான். கடைசியில் காயாவை வெளியே கொண்டு வந்துடுறான் போயா. இப்ப கேட்கிறாங்க, உன்னை விட வலிமையான ஒருவனை எப்படி உன்னால் வெளியிலே கொண்டு வர முடிந்தது என்று கேட்கும் பொழுது நிறைய பேர்கிட்ட அந்த மாதிரி கேட்டாங்களாம். அப்போ ஒவ்வொருத்தரும் சொன்னாங்களாம், முயற்சியினால வந்தாருன்னாங்களாம். சில பேர் சொன்னாங்களா, விடாமுயற்சியினால வந்தாங்கன்னு சொன்னாங்களாம். ஆனால் உண்மையை அந்த நேரத்தில் ஒருத்தர் என்ன சொன்னாராம், அந்த போயாவிடத்திலே உன்னால் முடியாது என்பதை சொல்லுவதற்கு எவரும் அந்த இடத்திலே இல்லை, ஆதலால் தான் அவன் அவனை வெளியிலே கொண்டு வந்தான் என்று சொன்னாராம். அதைத்தான் அன்று இந்த தாயார் வந்து சொல்லிட்டு போனார்களே எனக்கு முன்னம்பு, ஒரு ஊனமுற்ற ஒருவன் அவன் ஒரு மலையின் உச்சியிலே ஏறி மொத்த பதற்றத்தையும் அவன் வெண்பண்ணான் என்பதை உணர்த்தினார்களே. இதை வேலைகளைத்தான் அந்த தாயார்கள் செய்கிறார்கள். ஊனமாக இருந்தாலும் கூட உன்னால் முடியும், உன்னால் இந்த உலகத்திலே சாதிக்க முடியும் என்கின்ற சாதனையாளர்களாக அவர்களை கொண்டிருக்கிறார்கள். எனவே கண்ணியத்திற்குரித்தானவர்களே, நம்மளுடைய வின்னர் அலிமன்னன் கூட வந்து சொன்னாங்க இல்லையா, நான் பெரிய கிரிக்கெட் வீரன் சொல்லி. கிரிக்கெட் வீரர்களுக்கு இன்டெலிஜென்ட்டுடைய மூளை அதிகமாக இருக்கும்னு சொல்லுவாங்களாம். ஏன்னா வரக்கூடிய பாலை எப்படி போடுவான்னு சொல்லி தெரியாது. பேட்டிங் பேட்ஸ்மேனுக்கு தகுந்த மாதிரிலாம் பாலை போட மாட்டாங்க, பாலுக்கு தகுந்த மாதிரி பேட்ஸ்மேன் தான் மாறி ஆகணும். அந்த நிமிஷத்துல எப்படி வருதோ அந்த பாலுக்கு தகுந்த மாதிரி மாறக்கூடிய சமயோஜித புத்தி என்பது கிரிக்கெட் பேட்ஸ்மேனுக்கு இருக்குதுன்பாங்க. எனவே கண்ணியத்திற்குரித்தானவர்களே, நான் ஆழ பதித்த விஷயம், உன்னால் முடியும் உன்னால் முடியும் தோழா, கொஞ்சம் முன்னேறி வாடா என்கின்ற தமிழின் உறக்கத்தை ஆழ சொல்லி நான் விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.